ஒன்டாரியோ ஸ்காப்ரோ டவுன் சென்டரில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இருபது வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் கடந்த வியாழக்கிழமை பிற்பகல் நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். பிற்பகல் ஒன்று ஐம்பது மணியளவில் தங்களுக்கு தகவல் கிடைத்ததாகவும் உணவு விடுதிக்கு அருகில் உள்ள கழிப்பறைக்குள் சடலத்தை கண்டுபிடித்ததாகவும் போலீசார் கூறினர். அவருக்கு அருகில் ஒரு துப்பாக்கியும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்தபோது அவர்கள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இதன்போது ஒரே ஒரு துப்பாக்கிச்சூடு மட்டுமே நடந்திருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இது ஒரு மூடிய இடத்தில் நடந்ததால் பரபரப்பான மாலில் இருந்தவர்களுக்கு சத்தம் கேட்கவில்லை. புலனாய்வாளர்கள் இந்த கொலையை சந்தேகத்திற்கிடமான ஒரு மரணமாக கருதுகின்றனர். இந்த நிலையில் பொதுமக்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய மாலில் போலீசார் பலத்த பாதுகாப்பை ஏற்படுத்தியுள்ளனர். சந்தேகத்திற்குரிய விவரங்கள் எதுவும் வெளியிடப்படாததால் தகவல் தெரிந்தவர்கள் முன்வருமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர்.